பழங்கால பேரரசி என்று Jayalalithaa வை வர்ணித்து மதிமுகவினருக்காக உள்ளாட்சி தேர்தலில் பிரச்சாரம் செய்தார் தமிழருவி மணியன் அவர்கள். அதை Junior Vikatan தனது 19-10-2011 இதழில் வெளியிட்டிருந்தது. அதை அப்படியே உங்களுக்கு சொல்லுகின்றேன். வைகோவுக்காக ஊர் ஊராக போய் தனது காந்திய மக்கள் இயக்கம் சார்பாக தேர்தல் பிரச்சாரம் செய்து வருகிறார் தமிழருவி மணியன். கடந்த 10-10-2011 அன்று இரவு திருப்பூர் அரிசிக்கடை வீதியில் மதிமுக மேயர் வேட்பாளர் நாகராஜனை ஆதரித்து பிரச்சார கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்தில் தமிழருவி மணியன் பொளந்து கட்டிவிட்டார். நண்பர்களே, திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மீது எனக்கொன்றும் பகைமை கிடையாது. அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மீது எனக்கொன்றும் காதலும் கிடையாது. ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சிக்கு வரவேண்டும் என நான் விரும்பினேன். சமூக நலன் சார்ந்து சரியென்றால் இயம்புவது என் தொழில், தவறு என்றால் எதிர்ப்பது என் வேலை. எனக்காக இந்த மேடையில் வந்து நான் நிற்கவில்லை, உங்களுக்காக மக்களுக்காக வந்து நிற்கின்றேன். திராவிட முன்னேற்றக் கழகம் கடந்த 5 வருடங்களில் ஒட்டுமொத்த தமிழகத்தையும் கபளீகரம் செய்தது. இன்றைக்கு நில அபகரிப்பு வழக்குகளை முன்னாள் அமைச்சர்கள் மீது Jayalalithaa தொடுக்கும் போது எந்த அதிர்வலைகளும் இல்லை. ஆட்சி நடத்தியதில் செலுத்திய கவனத்தை விட அடுத்தவன் சொத்தை அபகரிப்பதில்தான் திமுக அதிக கவனம் செலுத்தியிருக்கிறது. நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் கலைஞருக்கு மாற்று Jayalalithaa என்பது தவிர்க்க முடியாத உண்மை. தீமைதான், ஆனாலும் தவிர்க்க முடியாத தீமை. நன்மையும் தீமையும் கலந்ததுதான் அரசியல். குறைந்த தீமை எது, அதிகபட்ச தீமை எது என்பதை கண்டறிந்து குறைந்த தீமையை கட்டித் தழுவி அதிகம் பரவியிருக்கும் தீமையை அழித்தொழிக்க வேண்டும். அதைத்தான் கடந்த தேர்தலில் நாம் செய்தோம். கொள்கை பரப்பு செயலாளரைப் போல அதிமுகவுக்காக 5 ஆண்டு காலம் இயங்கிய மனிதன் வைகோ. நான் வைகோவிடமே ஒரு முறை சொன்னேன், எம்ஜிஆரை திமுகவில் இருந்து கருணாநிதி தூக்கி எறிந்தார். அந்த காலத்தில் இருந்து சாகும் வரை கருணாநிதியை கடுமையாக எதிர்த்தே வந்தார். உங்களையும் அதே போலத்தான் கருணாநிதி தூக்கி எறிந்தார்.
ஆனால் நீங்கள் எம்ஜிஆரை போல் கருணாநிதியை எதிர்க்கவில்லை. நீங்கள் அன்பு சார்ந்த மனிதர், அதுதான் உங்களது பிரச்சனை என்று சொன்னேன். தவறுகளில் இருந்து பாடங்களை பெறுபவன்தான் மனிதன். வைகோவுக்கு இப்போது காலம் வழங்கிய வரம் என்ன தெரியுமா? அவருக்கு பக்கத்தில் இருந்த அத்தனை சந்தர்ப்பவாதிகளும் காலத்தால் கழட்டி வீசப்பட்டு விட்டார்கள். இன்று வைகோவின் தலைமையை கேள்வி கேட்க எவரும் இல்லை. தேர்தலுக்கு முன்பு வரை Jayalalithaa எல்லோரையும் தேடி வருவார். தேர்தல் முடிந்த பிறகு ஜெயலலிதாவை நீங்கள் தேடி போக வேண்டும். போனாலும் பார்க்க முடியாது. Jayalalithaa என்பவர் யார்? அவர் பழங்காலத்து பேரரசியின் மறுவடிவம். ஒரு பேரரசிக்கு உரிய சர்வ லட்சணத்தோடுதான் அவர் அரசியல் நடத்துவார். அதற்கு உட்பட்டுதான் நீங்கள் அவரோடு இருக்க வேண்டும். திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு குடும்பத்துக்காக நடத்தப்படும் கட்சி. கருணாநிதிக்கு கணுக்காலிலிருந்து தலைவரை மூளை, அவ்வளவு மூளையும் தன்னை பற்றியே சிந்திக்குமே தவிர இந்த மண்ணை பற்றி சிந்திக்காது. இந்த உள்ளாட்சி தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகம், அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இரண்டையும் மறுதளித்துவிட்டு நீங்கள் வாக்களிக்க புறப்பட வேண்டும். அதே நேரத்தில் திருச்சி இடைத்தேர்தலில் நீங்கள் அதிமுகவுக்கு வாக்களிக்க வேண்டும். என்னடா மணியன் முரண்பாடாக பேசுகிறானே என்று நினைக்காதீங்க. திமுக கடைசி கட்டத்தில் இருக்கிறது. அதற்கு நீங்கள் மீண்டும் ஆக்சிஜன் கொடுத்து விட்டால் அது விஸ்வரூபம் எடுத்துவிடும். கலைஞர் எழுந்தால் அவரை வீழ்த்துவது சிரமம். ஜெயலலிதாவை வீழ்த்த யாரும் புறப்பட தேவையில்லை, அவரே வீழ்ந்து விடுவார். திராவிட முன்னேற்றக் கழகத்தில் கடைசி அத்தியாயத்தை எழுதுவதுதான் பெரியார் வளர்த்தெடுத்த திராவிட இயக்கத்துக்கு நல்லது. அப்போதுதான் திராவிட இயக்கத்தின் எச்சமான வைகோ விஸ்வரூபம் எடுப்பார். இந்த இனத்தின் எதிரிகள் இரண்டு பேர், ஒன்று கருணாநிதி, இன்னொன்று கதர்ச்சட்டை அணிந்த காங்கிரஸ்காரர்கள் ஒவ்வொருவரும். நாம் சாகும் வரை எந்த கட்சியிலும் சேரமாட்டேன். அதே நேரத்தில் அரசியல் சக்திமிக்க ஆளுமை மிக்க ஒரு கட்சி உருவாக வேண்டும் என்று நான் விரும்புகிற நேரத்தில் என் கண் முன் தெரிகிற மனிதர் வைகோ. கூலிக்காக பேசும் பேச்சாளர் இல்லை நான். ஆனால் திருப்பூர் மதிமுக வேட்பாளர் நாகராஜனுக்காக வாக்கு கேட்டு வந்திருக்கிறேன். எதற்காக? நாகராஜன் நல்ல மனிதர், அதோடு அகத்திலும் புறத்திலும் தூய்மையான வைகோ என்ற மனிதருக்காக. அரசியலில் 40 ஆண்டு காலமாக பார்த்து பார்த்து கருமியின் கவனத்தோடு நான் சேர்த்து வைத்திருக்கும் என் நம்பகத்தன்மையை மூலதனமாக வைத்து மண்டியிட்டு மன்றாடி வேண்டுகிறேன். வைகோ என்ற ஒரு நல்ல மனிதனுக்கு பின்னால் வந்து சேருங்கள். மதிமுக எங்கெல்லாம் போட்டியிடுகிறதோ அங்கெல்லாம் அவர்களுக்கு வாக்களித்து அரசியல் மாற்றத்தை உருவாக்குங்கள் என்று இடியாக முழக்கமிட்டு முடித்தார். இவ்வாறு Junior Vikatan தனது இதழில் கூறியுள்ளது. வைகோவின் கட்சிக்காக தமிழருவி மணியன் வாதாடியது தவறே கிடையாது. ஆனால் நாம் பழங்கால பேரரசர் கருணாநிதி தமிழகத்தை ஆண்ட அவலத்தை பற்றி சற்று சிந்திக்க வேண்டும். 2006ஆம் ஆண்டு நடந்த நகராட்சி உள்ளாட்சி தேர்தலில் திமுக வன்முறையை கட்டவிழ்த்துவிட்டு மக்கள் தங்கள் ஜனநாயக கடமைகளை செய்ய முடியாமல் விரட்டி அடித்து தாங்களே ஓட்டு போட்டுக்கொண்டு வெற்றி பெற்றோம் என்று அஞ்சா நெஞ்சர்களாக வெற்றி விழா எடுத்து வீதி வலம் வந்தார்கள். அன்று அதிமுக அந்த வன்முறை தேர்தலை புறக்கணித்தது. கருணாநிதியின் அரசு தான் செய்த தவறான போக்குக்கு தண்டனையாக இன்று ஒரு மேயர் பதவியை கூட பெற முடியாமல் தலைகுனிந்து நிற்கும் அளவிற்கு மக்கள் செய்து விட்டார்கள். மக்கள் உண்மையான ஜனநாயகம் பிழைக்க வேண்டும் என்ற எண்ணத்திலும் அரசியல் கட்சிகள் தங்கள் வன்முறைக்கும் குடும்ப அரசியலுக்கும் மூட்டை கட்டி வைக்க வேண்டும் என்ற முடிவிலும் அதிமுகவை மாபெரும் வெற்றி பெறச் செய்து அரசியல்வாதிகளுக்கு அதை உணர்த்தியிருக்கிறார்கள். அதைப்போல் மக்கள் தங்களுக்கு மாபெரும் வெற்றி தந்திருப்பதை அதிமுகவினரும் மறந்து விடாமல் மக்களின் நல்வாழ்விற்காக பாடுபட வேண்டும். தமிழருவி மணியன் வேண்டுகோளும் இதுதான். நன்றி, வணக்கம்.